முன்பொரு காலத்துல நீதி ராஜ்யம் என்ற ஒரு ராஜ்யம் இருந்தது. பேருக்கு ஏத்த மாதிரி இந்த கிராமத்துல நீதிக்கு பஞ்சமே இருக்காது. இந்த ராஜ்யத்தை சத்தியவர்மன் என்ற அரசர் ஆட்சி செய்து கொண்டே இருந்தார். இவருக்கு வயது ரொம்பவே அதிகம். இவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவருடைய பெயர்தான் இளவரசர் ருத்ரபாலன். இவருக்கு வயது பத்து தான் ஆகிறது.
என்ன அரசே, ஏதோ குழப்பத்தில் இருக்கிற மாதிரி தெரிகிறது.
ஆம் மந்திரியாரே, எனக்கும் வயது அதிகமா ஆகிவிட்டது. என் மகனுக்கு பத்து வயதுதான் ஆகிறது. நான் திடீரென இறந்துவிட்டால் இந்த ராஜ்யத்தை அவன் எப்படி ஆட்சி செய்யப் போகிறான் என்ற குழப்பமே என்னை வாட்டி வதைக்கிறது.
கவலை வேண்டாம் அரசரே, அதெல்லாம் ஒன்றுமாகாது. இளவரசர் புத்திசாலி. <laughs> புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? <laughs>
நான் ஒன்றும் அவனை நினைத்து கவலைப்படவில்லை. நம் அரண்மனையில் இருக்கும் சில துரோகிகளை பார்த்துதான் பயப்படுகிறேன். அவர்கள் எனக்கே பல துரோகங்கள் செய்ய நினைக்கிறார்கள். என் மகளை விட்டு விடுவார்களா என்ன?
அதுவும் உண்மைதான் அரசரே. பாவம், அவன் சிறு பையன். அவனை என்ன செய்யப் போகிறார்களோ?
என்ன அமைச்சரே, அரசரிடம் வெகுநேரம் உரையாடிக் கொண்டிருக்கிற மாதிரி தெரிந்தது.
அதெல்லாம் ஒன்றுமில்லை அமைச்சரே. அவர் அவரின் நிலைமையை பேசிக் கொண்டிருந்தார். <laughs>
புரியவில்லையே.
அதாவது அவருக்கு வயது அதிகமாகிவிட்டதாம். அவர் இறந்து போயிட்டால் அவரின் மகன் எப்படி இந்த ராஜ்யத்தை ஆளப்போகிறார் என்று மிகவும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார். <laughs>
அதற்கு தானே எத்தனை நாள் காத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் எப்போது சாக வேண்டும், அவரின் மகனை எப்போது இந்த ராஜ்யத்தை விட்டு விரட்ட வேண்டும், அதன் பின்பு நாம் எப்போது இந்த அரண்மனையில் அரியணையில் அமர வேண்டும் என்பதற்காகத்தானே காத்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த மூன்று அமைச்சர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நாள் அரசரும் இறந்து போறாரு. அரசர் இறந்த பின்பு அந்த மூணு பேரும் மனசுலயும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம்தான் இந்த கதையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த பத்து வயது சிறுவனை அந்த ராஜ்யத்தில் அரசராக அமர வைத்தார்கள் அந்த ராஜ்யத்தின் மக்கள்.
என்ன அமைச்சரே, நம்ம ஒன்று நினைத்தால் இப்படி ஒரு விஷயம் நடந்துவிட்டது.
விடுங்க அமைச்சரே, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காமையா போயிரும். வழக்கு ஏதேனும் வந்துச்சுன்னா அந்த சின்ன பையலால எப்படி விசாரிக்க முடியும்? அத காரணமா வைத்து நம்மள யாருனா ஒரு ஆளு அரசராகி விடுவோம். பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அதே ராஜ்யத்தில் வந்தியப்பன் என்ற செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர்கிட்ட முன்னா என்பவரு ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தாரு. ஒரு நாள்,
என்ன முன்னா, ஏண்டா ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கி ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. அதை எப்ப திருப்பி கொடுக்க போற?
ஐயா, அடுத்த வாரம் என் வயக்காட்டில் அறுவடை வேலை நடக்கிறது. அப்போதே அந்த பணத்தை நான் திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் ஐயா.
உனக்கு ஒரு வாரம்தான் நேரம். அதுக்கு மேல குடுக்கலன்னா உன் வீட்ல வந்து எல்லா பொருளையும் எடுத்துட்டு போயிருவேன்.
இப்படியே ஒரு வாரம் போகுது.
ஐயா, இதோடு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மொத்தம் கடனும் முடிந்தது.
என்ன பணத்தை மொத்தமா கொடுத்துட்டா? இவ பணத்தை குடுக்கலன்னா இவனுடைய இடத்தை எழுதி வாங்கிடலாம்னு நினைச்சா பொசுக்குன்னு பணத்தை கொடுத்துட்டானே.
அப்ப சுத்தி பாக்குறாரு, பக்கத்துல யாருமே இல்ல.
சுத்தி யாருமே இல்ல. முன்னா பணத்தை கொடுத்தது எனக்கும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாம இவன் ஒன்னும் பணம் கொடுக்காம அரசர்கிட்ட போய் முறையிடுவோம். அரசரோ சின்ன பையன் எப்படியும் நமக்கு சாதகமாக தான் முடிவை சொல்லுவார். அரசரே, முன்னா என்பவர் என்னிடம் ஐந்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கிவிட்டு அதை இன்னும் கொடுக்கவே இல்லை. அதை கேட்டால் நான் அப்போதே கொடுத்து விட்டேனே என்று பேசுகிறார். தாங்கள்தான் இதற்கு ஏதேனும் முடிவை சொல்ல வேண்டும்.
சரி, நான் இத விசாரிக்கிறேன். முன்னா என்பவரை நாளை சபைக்கு அழைத்து வாருங்கள்.
நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு வழக்கு அந்த பொடியன் கிட்ட வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், இதுல ஏதாவது தப்பு பண்ணிட்டானா? இதே காரணமா வச்சு அவனை இந்த ராஜ்யத்திலிருந்து விரட்டிடுவோம்.
அரசே, இவன்தான் முன்னா, இவன்தான் என்னிடம் வாங்கிய ஐந்தாயிரம் ரூபாயை கொடுத்தேன் என்று சொல்லி வாக்குவாதம் செய்கிறான்.
நீங்கள்தான் இவரிடம் வாங்கி ஐந்தாயிரம் ரூபாயை கொடுத்தேன் என்று சொன்னவரா?
அரசரே, நான் உண்மையிலேயே இவரிடம் ஐந்தாயிரம் ரூபாயை கொடுத்து விட்டேன்.
சரி, அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அங்கே யாராவது நீங்கள் கொடுத்ததை பார்த்தார்களா?
அங்கே யாரும் இல்லை அரசே. வயல்காட்டில் வேலையை முடித்த கையோடு அந்த ஐயாயிரம் பணத்தை இவருக்கு கொடுத்து விட்டேன். வேலை ஆட்களும் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். அங்கே நிலமும் தண்ணீரும் மட்டும்தான் இருந்தது.
அரசர் சிறிது நேரம் யோசித்து,
சரி, நீங்க ஒரு வேலை செய்யுங்கள். இவருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்த இடத்திற்கு சென்று அங்கே உள்ள தண்ணீரையும் மணலையும் கொஞ்சம் எடுத்து வாருங்கள்.
முன்னாவும் அவர் பணம் கொடுத்த இடத்திற்கு செல்கிறார்.
அவர் சென்று வெகு நேரம் ஆகிவிட்டது. உடனே அரசர்,
என்ன, வெகு நேரமாகிவிட்டது, இன்னும் முன்னாவை காணவில்லை.
அரசரே, அவரின் நிலம் நம்முடைய ராஜ்யத்திற்கு கடைசியில் உள்ளது. அங்கு போய் வர வெகு நேரமாகும். அது மட்டுமல்லாமல் நேற்று பெய்த மழையினால் பாதையில் சேறும் சகதியாக இருந்தது. மரத்தின் கிளைகளும் விழுந்து கிடந்தன.
அரசரே, நீங்க கூறியது போல என் நிலத்திலிருந்து மண்ணையும் நீரையும் எடுத்து வந்து விட்டேன்.
அது சரி, நீங்கள் பணத்தை எந்த நேரம் இவர் கையில் கொடுத்தீர்கள்?
அரசரே, நேற்று சரியாக ஐந்தரை மணிக்கு மேல் இருக்கும் அரசே.
சரி, நீங்கள் சொல்லுங்கள். மழை நேற்று மாலையில் பெய்தது, மரமும் நேற்று மாலையில்தான் விழுந்தது. நீங்கள் எப்போது அவரின் வயக்காட்டிற்கு சென்று வந்தீர்கள்?
அது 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 அது.
என்ன வார்த்தை வரமாட்டேங்கிறதா? நீங்கள் சொல்வது பொய் என்று இதிலிருந்து தெரிகிறது. உண்மையை சொல்லுங்கள். அவர் உங்களிடம் பணம் கொடுத்து விட்டார்தானே?
அரசரே, என்னை மன்னியுங்கள். அவர் உண்மையிலேயே பணம் கொடுத்து விட்டார். இன்னும் பணத்தை ஆசை பிடித்து நான் இப்படிப்பட்ட பொய்யை கூறிவிட்டேன். என்னை மன்னியுங்கள் அரசே. நான் பிள்ளை குட்டிக்காரன்.
சரி, இப்போது நீங்கள் செல்லலாம். ஆனால் யாரையும் ஏமாற்றக்கூடாது. மீறினால் சிறை தண்டனைதான். நீங்கள் கிளம்புங்கள்.
இப்படி பத்து வயது நிரம்பிய அரசர் ரொம்ப அழகா ஆட்சி பண்ணிட்டு வந்தாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.